முத்துவோட கண்ணில் சிக்க போகிற ரோகிணியோட மாமா விஜயாவை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கின மீனா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த சீரியலில் மீனாவை காணலை அப்படின்னதும் முத்து பார்த்தீங்கன்னா பதற்றத்தோட எல்லா இடங்கள்லையுமே போய் தேடி பார்த்தாரு. அதுக்கப்புறமா வீட்டுக்கு திரும்பின முத்து மீனாவை பார்த்ததும் சந்தோஷத்தில் செல்லமாக மீனா மேலே கோவப்பட்டுட்டு அதுக்கப்புறமா மீனாவை அரவணைச்சிக்கிட்டாரு. அந்த நேரத்தில் இவங்க ரெண்டு பேருடைய அன்பை பார்க்கும்போது ரொம்பவே பூரிப்பாக இருந்துச்சு. முக்கியமாக முத்து மீனா மேலே வச்சிருக்கிற அளவு கடந்த காதலை யதார்த்தமாக அந்த இடத்துல காமிச்சிருந்தாரு. அதுக்கப்புறமா எல்லாருமே சேர்ந்து மீனா கிட்ட எங்கே போன அப்படிங்கிற மாதிரியா கேட்குறாங்க. அதுக்கு நான் பூ கட்டுற விஷயமா போயிருந்தேன், போகும்போது வீட்டில் யாரும் இல்லாததுனால ஸ்ருதி கிட்ட மட்டும் சொல்லிட்டு போனேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. ஆனால் ஸ்ருதி எதுவுமே சொல்லலையே அப்படிங்கிற மாதிரியா எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்கும்போது ஸ்ருதி வராங்க. அப்போது ஸ்ருதி மீனா கிட்ட எனக்கே தெரியாதே அப்படிங்கிற மாதிரியா சொல்லிடுறாங்க. எப்போ சொன்னீங்க மீனா அப்படிங்கிற மாதிரியா மீனா கிட்ட ஸ்ருதி பதில் கேள்வி கேட்குறாங்க. அப்போ மீனா, நீங்கள் குளிக்க போகும்போது உங்ககிட்ட சொல்லிட்டு தான் நான் கிளம்புனேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. உடனே ஸ்ருதி, அந்த நேரத்தில் நான் காதில் ஹெட்செட் மாட்டிட்டு இருந்தேன், அதனால் நீங்கள் சொல்கிறத நான் கவனிக்கலை அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த பஞ்சாயத்து ஒரு வழியாக முடிஞ்ச நிலையில் மீனா விஜயாவை பார்த்து, நீங்கள் என்ன சொன்னீங்க, என் புருஷனுக்கு என் மேலே பாசமே இல்லை, வேண்டா வெறுப்பாக இருக்காரு அப்படிங்கிற மாதிரியா சொன்னீங்களே, இப்போ புரியுதா எங்களுடைய கணவன் மனைவி தாம்பத்திய வாழ்க்கை எந்த அளவுக்கு உண்மையாக உணர்வு பூர்வமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியா விஜயா கிட்ட கேட்டு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டாங்க மீனா. இதை தொடர்ந்து ஸ்ருதி மீனா கிட்ட, நீங்கள் ஏன் இவ்வளோ பொறுமையாக இருக்கிறீங்க, உங்களுக்கு கோவமே வராதா இந்த மாதிரியா கேட்குறாங்க. அதுக்கு மீனா, இப்போது அத்தை உங்களை திட்டுனா என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரியா கேட்குறாங்க. உடனே ஸ்ருதி கையில் இருக்கிற கரண்டியை சூடு பண்ணி அப்படியே அவங்களுக்கு எக்ஸ் மாதிரி போட்டு விட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரியா காரசாரமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதை வெளியிலேருந்து கேட்ட விஜயா அப்படியே வாயடைத்து போய் பயந்து போய் நிற்கிறாங்க. ஆடுற மாட்டை ஆடிதான் கறக்கணும் இந்த மாதிரியா ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரியா இப்படிப்பட்ட மாமியாருங்களுக்கு சரியான மருமகளாக ஸ்ருதி தான் பாடம் கற்பித்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா கண்டிப்பாக இந்த செக்மெண்ட் பார்த்த எல்லா ரசிகர்களுமே சொல்லியிருப்பாங்க. இதை தொடர்ந்து ரோகிணி செஞ்ச தவறுகள் எல்லாத்தையுமே மூடி மறைச்சிட்டு வராங்க. ஸோ அதனால் அவங்க ஒவ்வொரு நாளுமே பார்த்தீங்கன்னா மாட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரியா நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாலும் அவங்க அதெல்லாத்தையுமே தாண்டி ஜெயிச்சுக்கிட்டே வராங்க. அந்த வகையில் ரோகிணிக்கு ஆப்பு வைக்கிற விதமாக முத்துவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆதாரம் கிடைக்க போகுது. அதாவது காரில் சவாரி ஏற்றிக்கிட்டு போகும்போது எதிர்ச்சியாக முத்துவோட கண்ணில் ரோகிணியோட மாமா அந்த பிரவுன் மணி சிக்க போகிறாரு. ஆனால் முத்து பார்த்துட்டாரு அப்படிங்கிற மாதிரியா தெரிஞ்சதும் ரோகிணியோட மாமா ஓடி ஓடிய போகிறாரு. அதுக்கப்புறமா முத்து இதுதான் என்னோட முதல் வேலை அப்படிங்கிற மாதிரியா ரோகிணியோட மாமாவை தேடி பிடிச்சி ரோகிணி பற்றி மறைஞ்சு கிடக்கிற பல உண்மைகளை வெளிக்கொண்டு வர போகிறாரு. இந்த ஒரு தருணம் கண்டிப்பாக கூடிய சீக்கிரமே நடந்துச்சு அப்படின்னா டிஆர்பி ரேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் முதலிடத்துக்கே வந்துடும். அண்ட் அந்த ஒரு தருணத்துக்காக தான் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் எல்லாருமே ஈகராக வெயிட் பண்ணுறாங்க. அண்ட் அதே போல் அந்த ஒரு விஷயம் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா இந்த சீரியலில் ஒரு ட்விஸ்ட்டாக வந்துட்டு இருந்துட்டு வருது. ஸோ அதனால் அந்த விஷயத்தை ரோகிணி பற்றின உண்மைகள் எல்லாத்தையுமே ரிவீல் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சீரியல் முடிஞ்சிடுமோ அப்படிங்கிற ஒரு விஷயமும் பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட இருக்குது. ஸோ அதனால் ரோகிணியை இயக்குனர் எவ்வளோ சீக்கிரம் மாட்ட வைக்க போகிறாரு, இல்லை கடைசி வரைக்கும் ரோகிணியோட விஷயத்தை காட்டாமலேயே இந்த சீரியலை கொண்டு போக போகிறாரா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.